ஐயோ, ஊதுகுழாய் காணோமே. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ வந்து எங்கள் அம்மா குழம்பு தாளிக்க சொல்லுது. இப்போ தேவை வந்து சாப்பாட்டுக்கு மாற்றி விட்டாங்க அம்மா. இப்போ எப்படின்னா குழம்பு தாளிக்கலாம். வாங்க குழம்பு தாளிக்கலாம் எப்படின்னு. ம் கூட வேகாமல் இருந்தால் சரி. ம் எண்ணெய் நல்லெண்ணெய் தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுவேன். எல்லாமே நல்லெண்ணெய் தான். இது கடுகு. ம் கொஞ்சோண்டு வெங்காயம் உரித்து வச்சுக்கலாமா? வெங்காயமும் குழம்புல போட்டு தாளிக்கலாம்ல, நல்லா இருக்கு. இது என்னடா வெறும் புகையாக கிளம்புது. மணி பத்து ஆக போகுது. இப்போ வந்து எங்கள் அம்மா மாற்றிட்டு நீ போய் குழம்ப தாளித்து சாப்பிட்றா அப்படின்ட்டுருச்சு எங்கள் அம்மா. என்ன பண்ணுறது, காலகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணியிருந்தா இந்த வேலை உனக்கு தேவையா? கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்று. ஐயோ ரொம்ப போயிருச்சு எண்ணெய். ம் மெதுவாக காயட்டும். நல்லெண்ணெய் ஊற்றி காய வச்சாச்சு. கொஞ்சம் வெங்காயத்தை கிள்ளி வச்சுக்கலாம், மணம் மணன்னு இருக்குமில்ல. ஆட இந்த கோழி பற்றியாங்க ஒத்து அப்படியே சின்ன சின்னதாக கிள்ளி. சரி வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். என்ன சாப்பாடு நீ எல்லாம் சமைச்சது நல்லா இருக்குமாடான்னு கேட்பிய. ம் நல்லாத்தே இருக்காது, என்ன பண்ணுறது. சின்ன சின்னதாக வெங்காயத்தை கிள்ளணும். இப்போ எண்ணெயே இன்னும் காயலப்பா. எண்ணெய் காஞ்சா தானே ஆகும். இது புகையா அநியாயத்துக்கு புகைதே வருது. ம் ஐயோ ஐயோ கொட்டுது. விறகு வேற ஒடிக்கணுமே, விறகு வேற இல்லை.
என்ன ஊதுவலாய காண, என்ன காஞ்சிருச்சுன்னா கடுகு கடுகு போடலாம். சடி செடினே வரல. ஐயையோ மாட்டிக்கிச்சு. ஏன்னா ஒரு ஆள் மட்டத்துக்கு அடுப்பை வச்சுட்டு எங்கள் அம்மா கடுப்பு ஏற்றுது. ம் கடுகு இன்னும் பொரியவே இல்லை, என்னன்னு தெரியலை. எப்போத்தையும் அந்த கடுகு பொரியுமோ. இப்போத்தையும் கடுகு பொரியுது. ம் ஐயோ கடுகு பொரியிற சவுண்டு கேட்குது பாருங்க. இப்போ குழம்பு சட்டியை எடுத்துடலாம். இப்போ இதை உள்ளே போட்டு மூடிடணும். அப்போத்தான் மனம் வெளியே வராமல் இருக்குமல்ல. மனம் வெளியே போயிடாமல் மூடிடுங்க. ம் ஐயோ அப்பா, எப்படியும் குழம்பு நல்லா இருக்க போகிறது கிடையாது. போனா போகுது. பருப்பு குழம்பு.